ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா அத்திக்காய் கறி குழம்பு செஞ்சுருக்கிறோம். இது வந்து இந்த அத்திக்காய் வந்து பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய ஒரு காய் தாங்க அது அத்திக்காய். இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையிலும் நம்ம இந்த அத்திக்காயை வந்து நம்ம எடுத்துக்கலாம். கறி குழம்பு சுவையில் நம்ம செஞ்சுருக்கிறோம். இது எப்படி செஞ்சுருக்கிறோன்றதை ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அத்திக்காய் கறி குழம்பு எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அத்திக்காயை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மண் இல்லாமல் இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கழுவி நல்லா எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சைஸ் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த சைஸ் நம்ம ஒரு கட் பண்ணி எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் நம்ம எப்படி குழம்பு செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொடியாக கட் பண்ண அத்திக்காயை வந்து நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம் குழம்புக்கு. இப்போ வந்து வேகிறதுக்கான தண்ணியை வந்து வச்சுக்கிறேன் நான். ஒரு அரை கிலோ காய் இருக்குது இதில். அரை கிலோ காய்க்கு நம்ம 1 லிட்டர் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். இது அப்படியே நல்லா வெந்து வரட்டும். அதுக்கான மசால் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது குழம்புக்கான மசால் பார்த்திங்கன்னா 2 பெரிய தக்காளி, ஒரு புடி கருவேப்பிலை, ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றாமல் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போகும் நமக்கு. எண்ணெய் விடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இது வணங்கிறதுக்கு நம்ம கல்லுப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கிட்டோம் நம்ம. இப்போ கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 2 துண்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கால் மூடி துருவி வச்சுருக்கிற தேங்காய் போட்டு அரைச்சிக்கலாம் நம்ம இதில். பாருங்கள், நல்லா தேங்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துட்டோம். இதை வந்து ஆற வச்சுட்டு பேஸ்ட் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அத்திக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சிங்க பாருங்கள். நல்லா இந்த ஸ்டேஜில் நம்ம தேவைங்கிற மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் தனியா பொடி, ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள். இது வந்து நம்ம நல்லா ஆறிடுச்சிங்க, பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நைஸாக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நம்ம இதிலே அப்படியே ஊற்றிக்கலாம் அந்த மசாலா. இந்த மாதிரி செஞ்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு. இதே மாதிரி நீங்களும் வணக்கி செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து ஜாரை கழுவி நம்மளுக்கு தேவைங்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுட்டோம். இதை வந்து நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். தாளிப்புக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இது எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சிங்க. நம்மளுக்கு வந்து அத்திக்காயும் நல்லா வெந்து கறி குழம்பு வாசனை வருதுங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மல்லி இலையை நான் போட்டுக்கிறேன். தாளிப்புக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக மல்லி இலை போட்டு தாளித்து பாருங்கள், அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. நம்ம இந்த தாளிப்பை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தக தகன்னு அப்படியே இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையான வாசனை வருதுங்க. பாருங்கள், நல்லா வந்து கறி குழம்பு டேஸ்ட்டில் அவ்வளோ ஒரு வாசனை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்றதை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.